அவர் கீழ் இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான கட்டமைப்பு உள்ள ஒரு கட்சி, கோடி கோடியாக அவரிடம் இருக்கக்கூடிய பணம். இப்பொழுது கூட நான் படித்தேன், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள கிளைக்கழகத்தில் இருந்து வார்டிலிருந்து படிப்படியாக உள்ள பதவிகளுக்கு ஏற்ப பத்தாயிரம் ரூபாயிலிருந்து லட்சம் ரூபாய் வரையில் தீபாவளிக்கு அன்பளிப்பு பட்டுவாடா செய்யப்பட்டது தமிழ்நாடு முழுவதும் என்று ஒரு பத்திரிகை செய்தி பார்க்கிறேன். அப்படி என்றால் உங்களிடம் எவ்வளவு குவிந்து கிடக்கிறது? நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய பொழுது உங்களுக்கு இருக்க ஒரு இடம் இல்லையே, ஒரு அலுவலகம் உங்களுக்கு சொந்தமாக இல்லையே. ஏழையும் பாழையும் தான் சேர்ந்து அந்த கட்சியை உருவாக்கினீர்கள். நீங்கள் ராயபுரத்தில் ஒரு அலுவலகத்தை உருவாக்குவதற்கே நீங்கள் துண்டேந்தி வசூல் செய்து தானே ஒரு அலுவலகத்தை அமைத்தீர்கள். அப்படி தொடங்கப்பட்ட கட்சி.